Sollarangam. Title sponsor Prithvi Innerwears, powered by SVB Chits India Private Limited. Co sponsors Deccan Karvel Pumps, Simta Asterix, Window, Door and Interior Solutions, Sri Aarthi Jewellery, Coimbatore.
So deep state அநேகமாக இன்றைக்கி எல்லாருமே நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். இது கொஞ்சம் இலைமறை காய்மறையாக ஒரு அகாடமிக்கில் இருக்கிறவங்க, இன்ஸ்டிடியூஷனில் இருக்கிறவங்க, பேராசிரியர்கள் அவங்க எல்லாம் பேசினதை தாண்டி இன்றைக்கி எல்லாருமே பேசவும் பார்க்குறோம், சோஷியல் மீடியாவில் பதிவுகளை பார்க்குறோம். ஸோ deep state அப்படின்றது எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு துருக்கிய வார்த்தை, டெரின் தெவ்லத் அப்படின்ற துருக்கிய வார்த்தையில இருந்தால் deep state அப்படின்றது வருது. துருக்கி நாடு ஒரு இஸ்லாமிக் ரூல்லேருந்து டெமோக்ரஸியாக மாறும்போது, ஜனநாயகம் மாறும்போது அதை எதிர்க்கக்கூடிய சக்திகள் அவங்க இராணுவத்தில் உள்ளே இருந்து சில அரசியல் தலைவர்கள் உள்ளே சேர்ந்து ஜனநாயகத்துக்கு மாறக்கூடாது அப்படின்னு ஒரு சீக்ரெட்டாக ஒரு அசோசியேஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுதான் காலப்பருவில் மாறி deep state அப்படின்னு வந்திருந்தது. இதுக்கும் பின்னாடி நம்மளுடைய இதிகாசங்களில் போனீங்கன்னா deep state மகாபாரதத்துலேருந்து பல காலகட்டங்களில் எல்லா இடத்துலையுமே இருந்திருக்கு. இது ஒன்றும் புதுசாக கிடையாது. மனிதன் பிறந்த காலத்துலேருந்து இது இருந்திருக்கு அப்படின்றதுல இப்போ ஏன் deep state எதனால இது வருது அப்படின்னா, ஒரு சின்ன வரலாற்று பதிவை பார்ப்போம். மார்ச் 12, 1983 அன்றைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் டெல்லியில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அதில் நான் அலைன்டு கண்ட்ரீஸ், அதாவது எந்த அணிசாரா நாடுகளுடைய கூட்டமைப்பு, அதனுடைய நிறுவனராக அவங்க பதவியேற்ற பிறகு அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில் ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, நான் அதை அப்படியே படிச்சுட்டு உங்களுக்கு நான் என்னன்றதை சொல்கிறேன். We are not asking for pity, not charity of any kind. We are here for cooperation which will help them and us. Them அப்படின்றது இந்த வளர்ந்த நாடுகள், இல்லை மேலை நாடுகள், இல்லை வெஸ்ட் கண்ட்ரீஸ், இல்லை ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸ்ன்னு சொல்லக்கூடியது. We may be poor, but our economy அது one of the resilient than any rich country அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு பாரத பிரதமர் modi அவர்கள் குளோபல் சவுத்தோட தலைவராக, அன்டிஸ்பியூட்டட் தலைவராக இன்னைக்கு முன்னுக்கு நிற்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதோடைய துவக்கம் அப்படின்றது இது நம்மளுடைய கட்சிகள் ஆட்சிகள் மாறிக்கிட்டே இருக்கும். தேசம் ஒன்று தான், நம்மளுடைய மக்கள் ஒன்று தான். நசுக்கப்பட்ட குரல்கள், first world country, second world country, third world country, அந்த பார்வை அவங்களுக்கு இன்னும் மாறலை. நீங்கள் வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணும் பொழுது அதை எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவீங்க. அது ரேசிசமாக இருக்கலாம், அதுவாக இருக்கலாம். மூன்றாம் தர நாடுகள் அப்படின்றது தான் இந்தியாவை பார்த்துட்டு இருந்தது. அப்போது பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் சொன்னாங்க, நாங்கள் வந்து உங்ககிட்ட யாசகம் கேட்கல, உங்ககிட்ட வந்து பரிதாபப்பட்டணும்னு கேட்கல, இந்த விஷயத்தை நம்ம செய்யும்போது எல்லா நாடுகளுக்குமே நல்லது நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய எக்கனாமி நாங்கள் இன்னைக்கு தேதிக்கு ஏழையாக இருக்கலாம், ஆனால் எங்களுடைய பொருளாதாரம் வந்து உங்களுடைய பொருளாதாரத்தை விட என்றைக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி குளோபல் சவுத் அன்றைய ஒரு 60 நாடுகளுடைய குரலாக அன்றைக்கி சொன்னாங்க. அவங்க எதை பற்றி சொன்னாங்க அப்படின்னா, டாலருக்கு மாற்றாக ஒரு கரன்சி, ஒரு இது வேணும், ஒரு டாலர் ஒரு நாட்டுடைய கரன்சியை மட்டும் வச்சுக்கிட்டு உலக நாடுகள் அனைத்தும் இயங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு சமீபமாக இதோட இம்பேக்ட் அப்படின்னு ரொம்ப எக்கனாமிக்ஸில் ரொம்ப டீட்டெயிலாக போகாமல் நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ 2-3 வருடங்களில் நம்ம அனைவரும் கடுமையான விலையேற்றத்தை சந்திச்சுட்டு இருக்கோம். ஸோ கோவிடில் உற்பத்தி நின்று போச்சு, அதனால பொருட்களோட விலை ஏறிச்சு. ஓகே, இப்போ கோவிட் முடிந்த பிறகு உற்பத்தி துவங்கியாச்சு, அந்த விலை கீழே இறங்கலை. ரியல் எஸ்டேட்டில் ஆரம்பித்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சோப்பு வரைக்கும் எந்த விலையுமே இறங்கலை. ஏன்னா அமெரிக்கா கோவிட் டைமில் எத்தனை ட்ரில்லியன் டாலர் பணத்தை பிரிண்ட் பண்ணாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. இப்போ அதை தான் நம்ம அந்நிய செலாவணி கையிருப்பாக எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசாங்கங்களும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தேவைக்கு அதிகமாக பணத்தை பிரிண்ட் பண்ணும் பொழுது அந்த பணத்தோட மதிப்பு அப்படின்றது கீழே சரியுது. இன்னைக்கு ரூபாயோட மதிப்பு சரியுதுன்னா நம்மளுடைய ஒரு காரணங்களாலேயோ இல்லை நம்மளோட பிரச்சனைகளாலேயோ கிடையாது, நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கோம். இதை தான் அன்னைக்கு 1983 இந்திரா காந்தி அவர்கள் சொன்னாங்க. சிறு மாதங்களுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். இதுதான் deep state. நீங்கள் கேட்கக்கூடிய இதுதான் deep state. எதனால நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, நான் அதுக்குள்ளே போக விரும்பல. ஆனால் அந்த நிகழ்வுக்கு அவங்க மறைவுக்கு சிறு மாதங்கள் முன்னாடி பேசினது தான் இது. இன்றைக்கு பாரத பிரதமர் எதிர்த்து நிற்கிறார். நீ உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த அந்நிய சக்திகளை எதிர்த்து நிற்கிறாரு. ஆனால் அன்னைக்கு இருந்த இந்தியா இன்னைக்கு கிடையாது, அன்னைக்கு இருந்த பாரதம் இன்னைக்கு கிடையாது. 5வது மிகப்பெரிய பொருளாதாரமாக நிற்கிறோம். ஆனால் இன்னைக்கு வரக்கூடிய காலங்களில் இந்த டீடாலரைசேஷனை அவங்க ஜஸ்ட் வார்த்தையாக முன்னெடுத்து ஒரு அணிசாரா நாடுகளில் பேசும்போது அன்னைக்கு என்னென்ன காலகட்டங்கள் என்ன நிகழ்வுகள் நடந்ததுன்னு நம்ம பார்த்தோம். இன்னைக்கு பிரதமர் modi அவர்கள் இதை முன்னெடுத்து போகும்போது அந்நிய சக்திகளுடைய அந்த வீரியம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத பாருங்க. டாலர், ஆயில், க்ரூட் ஆயில், கச்சா எண்ணெய், மூணாவது தங்கம். இந்த மூணுத்தை எந்த நாடு கையெடுக்குதோ, எந்த தலைவர் கையெடுக்கிறாரோ, எந்த நாடுகள் அணி சேருதோ அதை ஒழித்து கட்டுறதுக்கான எல்லா வேலைகளையுமே அவங்க பார்ப்பாங்க. அவங்க அப்படின்றது யாரு? நம்ம அடுத்த இதுக்கு, ஏன்னா நேரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் வேகமாக போயிட்டுருக்கேன். எல்லாரும் நீங்கள் வீட்டுக்கு போன போகிறதுக்கு ஒரு கூகுள் பண்ணுங்க. டக்ளஸ் இவான் கோ அப்படின்ற ஒரு அமெரிக்கர், டக்ளஸ் இவான் கோ அப்படின்ற அமெரிக்கர், அவரை பற்றி நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு சீரீஸ் வந்துச்சு, the family அப்படின்னு சொல்லிட்டு.
நெட்ஃப்ளிக்ஸ் இருக்கவங்க மறக்காமல் பாருங்கள். அவரை பற்றி ஒரு புத்தகமும் வந்துச்சு, the family the secret fundamentalism at the heart of American power. இதுதான் அந்த புத்தகத்தோடைய இது. இதை நீங்கள் படிச்சீங்க இல்லை அந்த சீரியலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீப் ஸ்டேட்டோடைய வீரியம் என்ன, நம்மளை யார் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம அரசாங்கங்கள் எப்படி மாற்றப்படுது, தேசங்கள் எப்படி சீரழிக்கப்படுது அப்படின்றது நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். அதில் ஒரு சின்ன டெம்ப்ளேட் தான் ரெஜிம் சேஞ்ச், ஆட்சி மாற்றம். நம்ம கண்ணு முன்னாடி இந்த 4 மாதங்களில் பங்களாதேஷில் நடந்துச்சு, கண்ணு முன்னாடி நடந்துச்சு. எத்தனை இந்துக்கள் கொல்லப்பட்டாங்கன்றது நமக்கு இன்னைக்கு செய்தியில் பார்க்கும்போது அது ஒரு கண்ட்ரோல்டு மீடியாவாக தான் வருது. ஏன்னா அந்த மீடியா, அதோடைய நரேட்டிவ், இது எல்லாமே அவங்க கையில் இருக்குது. எது ரீச் ஆகணும், என்ன ரீச் ஆகணும் அப்படின்றது அவங்க கையில் இருக்குது. ஸோ இங்கே என்ன ரெஜிம் சேஞ்ச் என்ன நடந்துச்சு சும்மா ஜஸ்ட் குயிக்காக பார்த்தீங்கன்னா, Professor Muhammad Yunus Nobel laureate, இந்த பேரை நம்ம இதில் யாருமே கேட்டிருக்க மாட்டோம் இந்த முன்னாடி நிகழ்வு வரைக்கும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு உட்காந்துட்டு இருக்கு, போராட்டம் பண்ணுறாங்க. அந்த போராட்டம் எந்த சூழ்நிலையில் நடக்குதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு அவங்களுடைய குடும்பங்களுக்கு ஒரு ரிசர்வேஷன் சிஸ்டம் இருக்குது. அதை அவங்க எதிர்த்து கோர்ட்டுக்கு போகிறாங்க மக்கள். அதுக்கு ஆதரவாக அந்த சிஸ்டம் இருக்கணும்னு சொல்லி கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்குது. அதன் பிறகு போராட்டம் நடக்குது, வலுக்குது. பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் ஒத்துக்கிறாங்க, சரி இதை சால்வ் பண்ணுவோம், இந்த கோட்டா சிஸ்டம்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகும் போராட்டம் தொடருது. மாணவர்கள் இயக்கம் இது இதுன்னு சொல்லி ஒரு 10 ஃபேஸ் நம்ம பார்த்துருப்போம். மிகப்பெரிய புரட்சி அப்படின்ற அந்த புரட்சின்ற வேர்டு அந்த சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அப்படியே ஒரு உந்துதலை கொடுக்கும். அதன் பிறகு ஆட்சி மாற்றம் நடக்கப்படும். யார் நாட்டை நடத்துவா? இராணுவமா? எதிர்கட்சி தலைவர் கலிதா ஜியா அவர்களா? திடீர்னு அமெரிக்காலேருந்து ஒரு ஃப்ளைட் கிளம்பி வருது. ஒரு வயதானவர் வராரு, ப்ரொஃபஸர் முகமது யூனிஸ். இவர் தான் இன்ட்ரீம் கவர்மெண்டோட இந்த கவர்மெண்ட்டோட அட்வைசர் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு அந்த நாடு எந்த நிலமையில இருக்குது அப்படின்னு பாருங்க. திருப்பூர்ல இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், கார்மெண்ட் ஆர்டர்லாம் கேன்சல் ஆச்சு கேன்சல் ஆச்சுன்னு சொல்லி சடனாக ஆர்டர் ஃபுல்லாக இங்கே வந்துகிட்டு இருக்கு. அந்த நாடு இனி திரும்ப மீண்டு வரத்துக்கு எத்தனை காலம் எடுக்கும் தெரியாது. இந்த ஆட்சி மாற்றத்தை செய்தது ஹிலாரி கிளின்டன் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு அமைப்பு. அதோட லிங்க் எல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டீட்டெயில் பார்த்தீங்கன்னா தெரியும். என்னோட சேனல் அதை டீட்டெயிலாக நம்ம பேச முடியாது நேரம் கருதி. பட் ஒரு ரெஜிம் சேஞ்சை ஒரு 6 மாத காலத்துக்குள்ளே பண்ணாங்க. அதன் பிறகு அதோட வெற்றி விழா அப்படின்றது ஒரு மாதம் முன்னாடி அமெரிக்காவில் நடந்துச்சு. அமெரிக்காவோட இப்போ அதிபர் ஜோ பைடன் அவங்கள போய் அரவணைச்சிக்கிறாரு. ஒரு 6 மாணவர்களை மேடையை ஏற்றுறாங்க, இவங்க தான் எல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி. அதை எங்கே எப்படி பண்ணாங்கன்னா, 6 மாதத்துக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி இந்த பிளானிங் வந்து துபாயில் நடக்குது. இந்த 6 மாணவர்களை கொண்டு போய் அங்கே ட்ரைனிங் கொடுக்குறாங்க. பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐயோட ஒரு ரிட்டையர்டு அதிகாரி அங்கே வராரு. அமெரிக்காலேருந்து யாரோ 2 பேர் வர்றாங்க. இங்கே எதுக்கு மீட் பண்ணாங்க, என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. எட்டாவது மாதத்துக்குள்ள பங்களாதேஷில் ஒரு ஆட்சி மாற்றம் நடந்தது. பங்களாதேஷ் சின்ன நாடு கிடையாது, இலங்கை போன்ற சின்ன நாடு கிடையாது.
இப்போ நம்ம தேர்தல் எடுத்துங்க. இந்த தேர்தலில் வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய இது என்ன அப்படின்னா, கட்சி ஆட்சி இதுக்குள்ள நம்ம போக வேண்டாம், தேர்தல் முடிவுகள் அதுக்குள்ள போக வேண்டாம். அடிப்படையாக அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், அரசியல் சாசனத்தை மாற்றி எழுதி விடுவார்கள் அப்படின்ட்டு. இப்போ அப்படியே நீங்கள் முன்னாடி வந்து ஒரு 10 நாள் முன்னாடி நடந்த தேர்தல், அமெரிக்க தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே தான் வந்துச்சு. ட்ரம்ப் வந்தால் சர்வாதிகாரியாக மாறிடுவார், ட்ரம்ப் வந்தால் அமெரிக்காவை சர்வாதிகாரத்துக்கிட்ட கொண்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லி. ஆனால் deep state அப்படின்றது என்றும் வெற்றி பெறக்கூடியது கிடையாது. மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு. இன்னைக்கு ட்ரம்ப் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்று வந்திருக்காரு. தேர்தலில் உலகத்திலேயே ஒரு முதல் தலைவர் தேர்தலில் நேரடியாக deep state தான் என்னை இதை பண்ணுறாங்கன்னு சொல்லி அவர் மேலே ஒரு 2 முறை கொலை முயற்சி தாக்குதல், ரொம்ப ஒரு மில்லி செகண்ட்ஸில் அவர் வந்து அப்படியே மூவ் ஆகிறாரு. மூவ் ஆகி போகிறதுனால அவர் உயிர் தப்பிச்சார். இன்னைக்கு அவர் டீப் ஸ்டேட்டை ஒரு மக்கள் முன்னாடி என்கிட்ட எதிர்த்து நிற்கிறது, நானும் உங்களுக்கும் எனக்கும் நடுவில், அவங்களுக்கும் நடுவில் நான் மட்டும்தான் நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற பேரை டீப் ஸ்டேட்டை ஒழித்து கட்டுவேன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அவர் முன்னுக்கெடுத்தார். அதற்கு அமெரிக்க மக்கள் பேராதரவு. நம்மளுடைய எலக்டோரல் சிஸ்டம், வெஸ்ட்மினிஸ்டர் சிஸ்டம்ன்றது வேற, அவங்களுடைய பாப்புலர் ஓட், அவங்களுடைய செனட், அவங்களுடைய ஹவுஸ் மூணுத்துலேயும் முப்பெருத்துலேயும் வந்து ஒரு அதிருப்தி பெருமையான மெஜாரிட்டியை கொண்டு வந்து அவங்க உட்காந்துருக்காரு. வரக்கூடிய காலங்கள் ரொம்ப சவாலாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயுத வியாபாரம், போர்கள் ஏன் நடக்குது? இந்த இப்போ இருக்கக்கூடிய பைடன் அவருடைய அரசாங்கம், அவருடைய ஸ்டேட் செக்ரட்டரி ஆந்தனி பிளிங்கன் 2 நாளைக்கு முன்னாடி அவர் ஐரோப்பா ட்ராவல் பண்ணுறாரு. ட்ராவல் பண்ணிட்டு ட்ரம்ப் அவர்கள் வந்த பிறகு சொன்னார், 2 நாட்களில் நான் போரை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி. இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் இன்னும் 40 நாளைக்கு 50 நாட்கள் இருக்க போகுது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நேட்டோவில் அறிவிக்கிறாங்க, அடுத்த 8 மாத காலத்துக்கு தேவையான அனைத்து ஆயுதங்கள், வெடிமருந்து, பணம் எல்லாத்தையும் உடனடியாக நாங்கள் சாங்ஷன் பண்ணுறோம்னு சொல்லி. ஸோ போர் நிறுத்தக்கூடாது. பைடன் அவர்கள் அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிந்து போச்சு. இனி அவருடைய திரும்ப அரசியல் வாழ்க்கை அவர் கிடையாது, நல்லாவே தெரியும். அப்போ யாருக்காக கடைசி 40 நாட்களுக்குள்ள இந்த விஷயம் நடக்குது? யார் இந்த போரை விரும்புகிறார்? களத்தில் இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய சில முன்னாள் ராணுவ வீரர்கள் இருக்காங்க. போரை நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா, காஷ்மீரில் நம்ம ராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்குன்றத நீங்கள் ஒரு 10 மாத காலம் நீங்கள் அங்கே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருமே நம்ம போரை விரும்ப மாட்டோம். அது வந்து ஒரு கடைசி ஆயுதம் தான். போரை வந்து டிப்ளமேசி ஃபெயில்ஸ் அந்த சோல்ஜர் ஸ்டார்ட்ஸ் ஜாப்னுவாங்க. இன்னைக்கு நம்மளுடைய டிப்ளமேசி ஃபெயில் ஆகுதோ அதுக்கப்புறம் தான் நம்ம அங்கே போகிறோம்.
மேஜர், குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும்.
இன்றைக்கும்
இப்போ உக்ரைன் ரஷ்யா வார் நடக்குது. உக்ரைனுக்கு யூரோப் இவ்வளவு வலிந்து, யூஎஸும் யூரோப்பும் வலிந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு பின்னால் இந்த deep state எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு கொஞ்சம் சொல்கிறீங்க?
ஓகே, உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன் பாருங்க.
அமெரிக்காவுடைய 5, அதாவது உலகத்தில் ஆயுத வியாபாரம் செய்யக்கூடிய மிக முக்கியமான கம்பெனிகள் 100. அதில் டாப் 5 பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட Lockheed Martin, Raytheon, Northrop Grumman, Boeing, General Dynamics. இவங்க தான் மேஜரான ஆயுத வியாபாரிகள். பிஐ அடுத்தது ஒரு யூகே வரும். நம்மளுடைய நிறுவனங்கள் இன்னும் எங்கேயும் வரலை. 36வது இடத்துல நம்ம இருக்கிறோம். இந்த ஆயுத வியாபாரம் அப்படின்றது 2023 மட்டும் எவ்வளோ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2500 பில்லியன் அமெரிக்க டாலர். இலங்கை மாதிரியான இந்தியா மாதிரியான நாடுகளுடைய நம்ம வந்து லிட்டரலாக சொன்னீங்க அப்படின்னா ஒரு 20 வருஷம் வரி இல்லாத பட்ஜெட் அறிவிச்சுட்டு போகலாம், அந்த அளவுக்கான பணம் இது. இதே நீங்கள் 1992 பார்த்தீங்கன்னா இது ஒரு 1000 பில்லியன் டாலர் அப்படின்னு இருந்துச்சு. 1990லேருந்து 2024, 15 ஒரு 24 வருடத்துக்குள்ள, 34 வருடத்துக்குள்ள அப்படியே நம்ம வந்து 1.5 மடங்கு அதிகமாக நம்ம வந்து செலவு பண்ணுறோம். இப்போ நீங்கள் இதே அவங்களுடைய ஒரு நிறுவனத்துடைய ஷேர் ப்ரைஸ் நம்ம எடுத்துக்கோமே, 2020 அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாக்ஹீட் மார்டினோடது $348 பெர் ஷேர், ஒரு பங்கோடைய மதிப்பு.
அந்த ஆயுத விற்பனை அது ஒன்று. இன்னொன்று உக்ரைனில் என்ன நடக்கிறது, அதோட ஃபார்ம்லேண்ட்ஸ் என்ன ஆகுது,
அதாவது இந்த போர் வந்து வார் ஆஃப் அட்ரிஷன் நம்ம சொல்லுவோம். இரு நாடுகள் நேரடியாக மோதுறாங்க. நேரடியாக மோதும் போது அதுக்குண்டான முடிவு வந்து வந்துடும். இந்திய இராணுவம் என்ன செய்ய முடிஞ்சது, நம்ம 1971 மொத்த உலகத்துக்கே காமிச்சோம். 13 நாட்கள் 93,000 வீரர்கள் மண்டிக்கிட்டு சரணடைஞ்சு வச்சு ஒரு புது நாட்டை, சுதந்திர நாட்டை உருவாக்கி கொடுத்தோம். ஆனால் இந்த போர் முடியாது. ஏன்னா இங்கே அன்லிமிட்டெட் சப்ளை ஆஃப் வெப்பன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, ஆயுதங்கள் கொடுத்துட்டே இருக்காங்க, வெடிச்சுக்கிட்டே இருக்கு.
ஏன் செய்கிறாங்க?
ஆயுதம் வியாபாரம் ஆகணும்.
ஆயுத வியாபாரம் ஒன்று. இன்னொன்று உக்ரைனுடைய ஃபார்ம்லேண்ட்ஸ் பூரா அது வந்து யூரோப்பினுடைய பிரெட் பாஸ்கெட் என்று சொல்லப்படுகிறது.
அந்த இதுக்கு வரேன் பாருங்க. உண்மையான விஷயம், நைப்பர் நதி, நைப்பர் நதின்றது நம்ம கங்கை நதியை வச்சுக்கலாம், நம்ம காவேரியை வச்சுக்கலாம். அதை விட ஒரு 2 மடங்கு பெரிய நதி அது. நைப்பர் நதியோட இரண்டு புறமும் நீங்கள் உக்ரைன் டிராவல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் சூரியகாந்தியாக இருக்கும், எங்கே பார்த்தாலும் நம்மளுடைய கோதுமையாக இருக்கும். இப்போது நீங்கள் இந்த விளை நிலங்களை அழிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த விளைப்பொருளுடைய அந்த பொருளுடைய விவசாய பொருளோட விலை அப்படின்றது ஏறும். இப்போ நீங்கள் விளை நிலங்களை அழிச்சிக்கிட்டே போறீங்கன்னா ரெண்டு விதமாக அழிக்கலாம். அதுக்கு வந்து உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு. 1980-90களில் இந்தோனேஷியாவில் இந்த கொக்கோவா ஃபார்மிங், நம்ம காஃபி பவுடர் எடுக்கக்கூடிய கொக்கோ சாக்லேட் எடுக்கக்கூடிய கொக்கோவா பவுடர் ஃபார்மிங், அதை அவங்க பிரேசிலுக்கு ஈக்குவலாக ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்தாங்க. ஒரே ஒரு வண்டு, அது பேர் எனக்கு மறந்துருச்சு, ஒரே ஒரு சின்ன வண்டு, அதை விட்டாங்க. அந்த காடுகள் அந்த மத்தங்கள் மொற்றலும் அழிஞ்சு போச்சு. இது ஒரு வகையான வழி. இன்னொன்று நீங்கள் சொன்ன மாதிரி ஹார்ட் ஆப்ஷன், போரை ஆரம்பித்து போரை எடுத்துகிட்டு போகிறது. ஜெலின்ஸ்கி அவர்கள் வந்து 2004 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஸ்டாண்டப் காமெடியன். அவருடைய பழைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். அவருக்கு ஒரு அரசியல் என்ட்ரி கொடுத்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வானத்துலேருந்து திடீர்னு ஒருத்தர் குதிச்சு ஒரே நாளில் அப்படியே பயங்கர மீடியா ஹைலைட்டோட யாராவது வந்தாங்கன்னா பின்னாடி யாரோ இருக்கிறாங்கன்னு நினச்சிக்கங்க. ஏன்னா இது நமக்கு வந்து அந்த சென்சேஷனாக பார்க்கும்போது நமக்கு வந்து உணர்ச்சி பூர்வமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உண்மை அது கிடையாது. பின்னாடி பெரிய பெரிய ஆப்ரேட்டர்ஸ் இருப்பாங்க. அரசியல் மாற்றம் கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு அடிப்படை பிரச்சனை என்ன? நேட்டோ எங்கள் அருகில் வரக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு த்ரெட் இருக்குது, ரஷ்யாவுக்கு ஒரு த்ரெட் இருக்குது. நேட்டோவில் நானே சேர்றேன்னு புதின் சொன்னார். அப்போ அவங்க மறுத்துட்டாங்க. நேட்டோ வேண்டாம், உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு ஒப்பந்தம் வருது, நல்லா டெவலப் ஆகி போயிட்டு இருக்கும்போது ஒரு புது என்ட்ரி, இவர் பிரசிடென்ட் ஆகிறாரு, ஜெலன்ஸ்கி பிரசிடென்ட் ஆகிறாரு. அந்த ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை எல்லாத்தையுமே நிறுத்திடுறாரு. கம்யூனிகேஷன் கட்டாகி திரும்ப பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. ரஷ்யா உலகத்திலேயே அதிகமாக படையெடுக்கப்பட்ட நாடு, உலகத்திலேயே அதிகமாக படையெடுக்கப்பட்ட நாடு ரஷ்யா. இரண்டாம் உலகப் போரில் நேச நாட்டு படைகளை விட அதிகமான வீரர்களை உள்ளே கொடுத்தவங்க அவங்க. ஸோ அவர் ப்ரீஎம்டிவோ ஒரு ஸ்ட்ரைக் ஆரம்பிக்கிறார். அதன் பிறகு அவங்க ஆயுதங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு உக்ரைனில் சண்டை போடக்கூடிய நிலைமை எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, போர் அப்படின்றத அந்த மக்கள் பார்த்தது கொடுமையான ஒரு விஷயம். அடுத்த ஒரு எத்தனை தலைமுறைக்கு அது இருக்கும்னு தெரியாது. 14 வயது இன்னைக்கு அவங்களுடைய இராணுவத்தில் சேரக்கூடிய வயதை வந்து 14 வயது ஒரு சிறு குழந்தைய இன்னைக்கு கட்டாயப்படுத்தி வீட்டில இருந்து கூட்டு போறாங்க. அந்த நிலைமையில தான் இன்னைக்கு ராணுவ வீரர்கள் இருக்காங்க. நான் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேருக்கும் அதிகமான பேர் இழந்துட்டாங்க. ஸோ இந்த போர் முடிவுக்கு வந்தது அப்படின்ற பட்சத்தில் மேடம் சொன்ன மாதிரி அந்த விளைநிலங்கள், அந்த இது நீங்கள் சமீபமாக எண்ணெய் விலையெல்லாம் ஏறிச்சு தெரியுங்களா உங்களுக்கு? 200 250 ரூபா இருந்த விலையெல்லாம் இன்னைக்கு 400 450 ரூபாய்க்கு போய் நிற்குதுன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு சூரியகாந்தி எண்ணெய் யூஸ் பண்ணுறோம், பாமாலிவ் யூஸ் பண்ணுறோம். கொஞ்சம் ஹெல்த் பார்க்குறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடல் எண்ணெய், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. இது ஏதாவது ஒரு எண்ணெயோட டிமாண்டு வந்து டிமாண்ட் சேமாக தான் இருக்கும். எண்ணெயோட சப்ளை கம்மியாயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த 5 பொருளோட இது இருக்கும். போன வருடம் இந்த நிகழ்வு நடக்கும்போது 2022 உக்ரைன் போர் நடந்து கோதுமையெல்லாம் பெரிய லெவலுக்கு பாதிக்கப்படும் போது இந்தியா மட்டும் முன்னெடுத்து ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் இங்கே இருக்கக்கூடிய கல்ஃப் நாடுகளுக்கு நம்மளுடைய ரிசர்வை கொடுக்காம இருந்தாங்கன்னா எத்தனை லட்சம் பேர் பட்டினியில் இருந்திருப்பாங்கன்னு சொல்லி நம்மளால நினைச்சு கூட பார்த்துருக்க முடியாது. பாரதத்தோடைய அந்த இன்னைக்கு குளோபல் சவுத் நம்ம சொல்ற ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஒரு பப்பாவா நியூகினியான ஒரு சின்ன தேசத்தோடைய ஒரு பிரதமர் வந்து காலில் விழுந்துட்டு போறாரு அப்படின்னா அவர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு காலில் விழல. உயிர்கள், லட்சக்கணக்கான உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு. அந்த விளைநிலங்கள் மேலே அவங்க டார்கெட் பண்றாங்க அப்படின்ற போது இன்னும் சிம்பிளாக டீப் ஸ்டேட்டோட பேசிக் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஆயுத வியாபாரம் இருக்கு, ஃபார்மசி இருக்கு, ஃபார்மா லாபி இருக்கு, இதெல்லாம் ஒரு ஒரு லாபி இருக்கு. மொத்த உலகத்தோடைய பணமும் பிளாக் ராக் அப்படின்ற ஒரு நிறுவனத்தோடைய வெல்த் எத்தனை நீங்கள் வந்து ஜீரோவுக்கு என்ன ஆரம்பிச்சுன்னு உங்களால் எண்ணவே முடியாது. மொத்த வெல்த்தும் ஒருத்தர் கையில், ஒரு குறிப்பிட்ட நபர்கள் கையில், ஒரு குடும்பம், ஒரு 10-20 பவர்ஃபுல்லான பீப்புள் அவங்க கீழே இருக்கணும். மிச்சம் எல்லாருக்கும் அவங்க என்ன பார்த்து கொடுக்குறாங்களோ அதுதான் இது. இதை தான் நம்ம பாப்புலிசம் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் நம்ம பல எக்கனாமிக் தியரிஸில் சொல்லுவோம். அதோடைய லைவ் இம்பேக்டை இப்போ நம்ம உக்ரைனில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான அட்டம்ஸ் நம்ம மேலேயும் நடந்துச்சு. ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு நம்ம மேலே நடந்த ஒரு மிக முக்கியமான தாக்குதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 4 முக்கியமான விவசாய சட்டங்கள். அதற்கு பின்னாடி எத்தனை வருஷம் ஆராய்ச்சி இருந்துச்சுன்னு சொல்லி எத்தனை விவசாயிகளுக்கு தெரியும். இன்னைக்கு அந்த சட்டத்தை நிர்மூலமாக்கி திரும்பவும் பெற வச்சு இன்னைக்கு விவசாயம், நான் ஒரு விவசாயி, நான் ஒரு இயற்கை விவசாயி. இன்றைக்கும் என் சகோதரர்கிட்ட பேசும்போது சொல்லுவார், இதில் விவசாயத்தில் லாபம் இல்லைன்னாலும் எனக்கு ஒரு பேஷன், என்னுடைய பூர்வீக தொழில், என்னுடைய நாட்டு கொங்கு சைட்லேருந்து வரும்போது நான் விவசாயத்தை இன்றைக்கி நான் விட்டு வர முடியாது.
இப்போ அதை பண்ணுறோம் அப்படின்னா எல்லாருமே சொல்கிறது விவசாயம் லாபம் இல்லாத ஒரு தொழில். அதை லாபகரமாக மாற்றுறதுக்கு தான் அந்த 4 விவசாய சட்டங்கள் வந்துச்சு. அதை வரவிடாமல் பார்த்துக்கிட்டதுக்கு கிரேட்டா தன்பர்க் அப்படின்ற பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரிகானா அப்படின்ற பாப் சிங்கர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரிகானா அவங்கள கூப்பிட்டு நீங்கள் மேடையில் இங்கே நிறுத்தி பஞ்சாப் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்களால விரல் வச்சு காமிக்க முடியாது. அவங்க வந்து ட்வீட் போடுறாங்க. அவங்க போட்டதில் என்ன பண்ணீங்கன்னா ஒரு ஃபைல் ஒன்று லீக் ஆகி யாராவது ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டாங்க. பேஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ டீப் ஸ்டேட்டோடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றதுல ரொம்ப முக்கியம். இதை ஏன் நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பிரதர்லி ஒரு சஜஷனாக கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை வீடியோ வைரல் ஆகுதுன்ற போது நீங்களும் உணர்ச்சிவசப்பட்டு அதை ஷேர் பண்ணுறதோ அதில் கமெண்ட் பண்ணுறதோ பண்ணாதீங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது. அதை பண்ணும்போது இந்தியா ஒரு மதவெறி பிடிச்ச நாடு, இந்தியா வந்து ஒரு ஜாதிகள் இதுவாக இருக்கக்கூடிய நாடு, இதெல்லாம் வந்து இவங்க நாட்டோடைய கிரைம் ரேட்டெல்லாம் நீங்கள் மொத்தமாக எடுத்து நம்ம நாட்டோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்திலேயே மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு நாடு வந்து பாரதம்.
அந்த உக்ரைன் ஃபார்ம்லேண்ட் ஏன் முக்கியமானதாக சொல்லப்பட வேண்டும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற விளைநிலங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிற விவசாயிகள் மிக கவனமாக இந்த செய்தியை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். ஒரு நாடு வலுக்கட்டாயமாக போருக்குள் தள்ளப்படுகிறது அப்படிங்கிறது தான் உக்ரைன் ரஷ்யா போர். அது தன்னால் இயல்பில் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒரு போராக உருவெடுக்கலை, அது திணிக்கப்பட்ட போர். ஆனால் திணிக்கப்பட்ட போருக்கு பின்னால் இரண்டு நோக்கங்கள் இருக்கிறதுங்கிறது இப்போ தெளிவாக தெரியுது. ஒன்று வெப்பன் சப்ளை ஒன்று. இரண்டாவது மிக முக்கியமானது, ஈரோப்பினுடைய 27 நாடுகளுக்கான பிரெட் பாஸ்கெட் என்று சொல்லப்பட்ட உக்ரைனிலிருந்து தான் கோதுமை விளைச்சல் மிக அதிகமாக 27 யூரோப்பிய நாடுகளுக்கு செல்கிறது. அப்படியான உக்ரைனின் மிக இயற்கையான மிக அதிகமான வளம் கொண்ட அந்த ஃபார்ம்லேண்ட் மேலே தான் இந்த பிளாக் ராக்குங்கிற இன்று பிளாக் ராக் வந்து 40 ட்ரில்லியன் அமெரிக்காவோட இது அப்படின்னா அதில் 15 ட்ரில்லியன் பிளாக் ராக்குக்கு சொந்தம். இவங்க ஒரு அசட் மேனேஜ்மெண்ட்டுன்னு தான் கிளம்புனாங்க. ஆனால் இன்றைக்கு எதை தொட்டாலும் உலகத்தில் எந்த நாடுல இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பென்சில் குண்டூசி வாங்குவதிலிருந்து கம்ப்யூட்டர் வாங்குவது வரை, இல்லை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஏதாவது செய்கிறீங்க, இல்லை ஏதாவது தொழில் செய்கிறீங்க, எதை செய்தாலும் அதில் மிகப்பெரிய ஷேர் வந்து பிளாக் ராக்குக்கு ஆட்டோமேட்டிக்காக போகிற அளவிற்கு அவர்களுடைய வலைப்பின்னல் மிக பெரிதாக மாறியிருக்குது. இதுதான் குளோபல் எலீட்னு சொல்கிறது. ஒரு 7-8 பணக்காரங்க, உலகில் மிகப்பெரிய பணக்காரர்கள் சேர்ந்து கொண்டு அரசாங்கங்களை ஆட்டிவிக்கிறார்கள். அதில் லெஜிட்டிமசி கிடையாது. இது டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் மிக அதிகமாக நடக்கிறது. டெமோக்ரஸிங்கிறது மக்களால் வாக்களித்து எலெக்ட் பண்ணப்படுகிற கவர்மெண்ட்ஸ்.
எந்த கட்சியாக வேண்டாலும் இருக்கலாம், அவர்கள் மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அவங்க தான் லெஜிட்டிமேட் கவர்மெண்ட். ஆனால் ஒரு நாட்டின் அரசாங்கத்தின் தலைவர்களையும் பிரதமர்களையும் ஜனாதிபதிகளையும் ஆட்டுவிக்கிற அளவுக்கு ஒரு நாட்டில் எந்த மாதிரியான பாலிசி கிரியேட் பண்ணணும், என்ன மாதிரியான எஜுகேஷன் கொடுக்கணுங்கிறதுல ஆரம்பித்து எல்லாத்தையும் தீர்மானிக்கிற அளவிற்கு இந்த பிளாக் ராக் வருகிறதுனா, பிளாக் ராக்குக்கு பின்னால் 7 முக்கிய பணக்காரர்கள் இருக்கிறார். அவர்களுடைய பங்கு எல்லா உலகத்தின் எந்த இதை தொட்டாலும் அவர்களுக்கு ஒரு பங்கு போகிறது. இப்படிங்கிறதுக்குள்ள இந்தியா 5 ட்ரில்லியன் எக்கானமியை ரீச் பண்ணணுங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கிறது. 140 கோடியை எட்டி கொண்டிருக்கிற இந்த மொத்த ஜனத்தொகையும் அதுக்காக கடுமையாக உழைக்கிறது. ஆனால் பிளாக் ராக் மிக எளிதாக 15 ட்ரில்லியன் இதுகளோட உட்கார்ந்துருக்குது. அப்போ அவங்களுடைய வீச்சையும் வீரியத்தையும் அவர்களுடைய கரங்கள் ஆக்டோபஸ் போல எல்லா பக்கமும் பரவி இருக்கிறதையும் நாம் உணர்ந்துக்கிடணும். அதில் அவங்க முக்கியமாக எல்லா பக்கமும் டார்கெட் பண்ணுறது ஃபார்ம்லேண்ட்ஸ். எல்லா நாடுகளிலும் இருக்கிற வளம் செறிந்த ஃபார்ம்லேண்ட்ஸ் அவர்கள் குறிவைக்கிறார்கள். இது முக்கியமாக பகிரப்பட வேண்டிய டீப் ஸ்டேட்டின் ஒரு முக்கியமான விஷயம்.
Sollarangam. Title sponsor Prithvi Innerwears, powered by SVB Chits India Private Limited, co sponsors Deccan Karvel Pumps, Simta Asterix, Window Door and Interior Solutions, Sri Aarthi Jewellery Coimbatore.